மர்மம்னு சொன்னாலே அதில் இந்த பத்மநாதபுர சுவாமி ஆலயமும் உண்டு. இன்னைக்கு மர்மம் நிறைந்த இந்த ஆலயத்தை பற்றி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த ஆலயத்தில் இருக்க மர்மமான விஷயத்தை பற்றி ஆய்வு செய்ய வேண்டும்னு பத்து ஆண்டுக்கு முன்னாடியே ஓய்வு பெற்ற அந்த ஐபிஎஸ் சுந்தரராஜன் சுப்ரீம் கோர்ட்டுக்கு முறையீடு செஞ்சிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டு ஏழு நபரை கொண்ட ஒரு கமிட்டி உருவாக்கி கோவிலில் உள்ள பொக்கிஷத்தை பற்றி ஆராய்ச்சி செய்யணும்னு முடிவு பண்றாங்க. மதிப்பு அப்ராக்சிமேட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் கோடி ரூபாய்னு சொல்றாங்க. அது நிறைய பேர் அதுக்கும் மேலே இருக்குன்னு சொல்றாங்க. ஆனால் இதுல இன்னொரு பெட்டகம் இருக்கு, ஆனால் திறக்கப்படலை. ஏன்னா இதை யாராவது திறக்க ட்ரை பண்ணாங்கன்னா, திறக்க நினைச்சாங்கன்னா அவங்களுக்கு துரதிருஷ்டம் ஏற்படும்னு நிறைய பேர் சொல்றாங்க. இரண்டாம் பெட்டகம் இன்னும் மர்மமாக தான் இருக்கு. அதுல ஆறு பெட்டகத்துல ரெண்டாம் அறை வந்து பத்மநாப சுவாமிக்கு மிகவும் தொடர்புடையதுன்னு உள்ளூர் மக்களால சொல்றாங்க. அதுவும் இல்லாம வரலாறுலயும் அது சொல்லுது. இந்த அறைகளை மந்திர சக்தி தான் பாதுகாக்கிறதோ அப்படிங்கிறதுல நிரூபிக்கணும்னு ட்ரை பண்ணி கண் அதை கண்டுபிடிக்கணும்னு சொல்லி மனு கொடுத்த அந்த ஓய்வு பெற்ற அதிகாரி அந்த அறையை திறந்து கொஞ்ச நாள்ல இறந்தும் போயிருக்கு. இந்த இரண்டாம் அறை பெட்டகம் சர்ப்பகம், விலங்குகள், இந்த பறவைகள் எல்லாமே மந்திர சக்தியால இதை பாதுகாக்கப்படுதுன்னு சொல்றாங்க. இந்த விலங்கு, இந்த பறவை இந்த அறைக்கோட பாதுகாவலராக இருந்து வருவதால யார் அதை உடைக்கவோ அல்லது அதை திறக்க ட்ரை பண்ணாலும் அவங்க கொஞ்ச நாள்ல இறந்து விடுவாங்கன்னு சொல்றாங்க. இதுல உள்ள நிர்வாகி இதை திறக்கணும்னு ட்ரை பண்ணியிருக்காரு. அப்போ அவருக்கு அந்த பயமுறுத்தக்கூடிய அல்லது அச்சுறுத்தக்கூடிய ஒரு அலைகளோட ஓசையும் சத்தமும் மர்மமான ஓசையும் அவருக்கு கேட்டிருக்காரு. ஸோ அதனால அவர் அந்த திறக்கணுங்கிற அந்த முடிவை மாத்திக்கிட்டு திறக்காமலே விட்டு அவர் விலகி வராரு. மட்டும் இல்லாம பத்தொன்பதாம் நூற்றாண்டுல ரெண்டாம் பெட்டகத்தை திறக்க கொள்ளையர்கள் ட்ரை பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த சர்ப்பங்கள் எல்லாமே சேர்ந்து அவர்களை தாக்கியதாட்டு வரலாறு செய்தியும் இருக்குது. பண்டைய காலத்துல இந்த அறைக்கு சித்தர்கள் பூட்டு இருப்பதாக கூறப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த அறையை திறக்கவே முடியாதபடி நாகமந்திரம் சொல்லி அவங்க பூட்டி வச்சிருந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த மந்திரத்தை மிக ரொம்ப துல்லியமாக கூறக்கூடிய இந்த ஒரே ஒரு நபரால் மட்டும்தான் இதை திறக்க முடியும்னு இவங்க எல்லாருமே நம்புறாங்க. எப்படி இருந்தாலும் பல ஆயிரம் கோடி மதிப்புள்ள ஆலயத்தில் இன்னும் இந்த கோயிலில் மர்மம் நீடிக்க தாங்க செய்யுது. இதே மாதிரி இது மட்டும் இல்லை, நிறைய கோயிலே இருக்குது. அந்த வீடியோவில் வேணும்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் முடிஞ்சு அப்லோட் பண்ண பார்க்குறேன்.